எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு அரை கிலோ சிக்கன் வச்சு ஒரு வறுவல் தான் செய்ய போகிறோம். அது என்னம்மா சூப்பரானு சொன்னால் பேச்சுலர் சிக்கன் தான் இது. எதுவுமே வெங்காயம் அது இது அரைச்சி போடாமல் மேலே இது பூண்டு இஞ்சிலாம் வந்து கட் பண்ணி போட்டு நல்லா காரசாரமாக தட்டில் வச்சுக்கினே சாப்பிட்லாம். இந்த chicken varuval வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் வெளியே போயிருக்கிறான், சாப்பாட்டுக்கே இப்போ தான் வரப்போகிறான் அஞ்சு மணிக்கு. அதுக்குள்ளே அவனுக்கு நல்லா காரசாரமாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால அவர் போயிட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டு செய்ய போகிறோம். வாங்க சூப்பராக ஒரு chicken varuval செய்யலாம். நான் ஒரு நாலு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம், ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன். ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பூண்டு வந்து நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இஞ்சி பூண்டெல்லாம் பாருங்கள் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் நல்லா கலர் வந்து மாறி வரணும், கோல்டு கலரில் வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வரணும். அரை கிலோ சிக்கன் இது. இந்த சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு சிக்கன் வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், சீரக பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து சிக்கன் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து chicken varuval செய்கிறதுனால எண்ணெயில் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். என் பையன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வரமா அப்படின்னு சொன்னான். அதுக்குள்ளே அவனுக்கு ஒரு வறுவல் செஞ்சு வரும்போது சாப்பிட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவசர அவசரமாக பண்ணின்னுக்கிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு நான்வெஜ் எல்லாம் செஞ்சு. அதனால் வந்து அவனுக்கு ஒரு சூப்பராக ஒரு காரசாரமாக ஒரு chicken varuval செஞ்சு தட்டில் வச்சு கொடுத்தாவே சாப்பிட்ருவான் என் பையன். இந்த மாதிரி இருந்ததுன்னா சாதத்தோட கூட சாப்பிட மாட்டான். தட்டில் வச்சு கொடுத்தா அழகாக சூப்பராக எடுத்து சாப்பிட்ருவான். அதனால் அவன் வரத்துக்குள்ளே இன்னொரு அரை மணி நேரத்தில் வருவான். அதுக்குள்ளே நம்ம செஞ்சு ரெடியாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போவே சாப்பிடணும் போலது. சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் காரம் வந்து தூக்கலாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்புன்னு இருந்ததுன்னா அந்த கறியோட ஸ்மெல்லு தான் இருக்கும். ஆனால் சாப்பிடவே நான்வெஜ்ஜு சாப்பிட்ற ஒரு ஃபீலே இருக்காது. நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் சிக்கன் வேகிறதுக்கு.
ஒரு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்க, ஒரு சூப்பரான வெறும் நம்ம வீட்டில் இருக்கிற சிக்கன் மசாலா மிளகாத்தூள் வச்சு எந்த மசாலாவும் போடாமல் அரைச்சி சேர்க்காம ஒரு அருமையான வறுவல். பாருங்க, நான் சிக்கன் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே என் பையன் வந்துட்டான். நல்லா காரசாரமான ஒரு சிக்கன் தான்.
சூடாக இருக்குமா?
ஆமாம், இப்போ தான் முடிஞ்சுது.
வறுவல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், வறுவல் இவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த மாதிரி தான் இவனும் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பான். மசாலாலாம் வெறும் இது போட்டு.
எச்சி ஊறுது.
ஆனால் சாப்பிட முடியுமா தெரில.
எனக்கு தான் இல்லை சிக்கனு.
ஓ
அவருக்கு போண்டா செஞ்சு கொடுத்துருங்க வழக்கம் போல.
ஆமாம்,
ம்
சூடாக இருக்குப்பா. எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னோம்.
இங்கே பாருங்க,
இது வந்து இவன் சாதத்தோடலாம் சாப்பிட மாட்டான். நான் கூட அவ்வளோதான். நாங்கள் தட்டில் வச்சுக்கினே சும்மா போயிட்டு வரும்போதே சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி நல்லா காரமாக இருக்கணும் சிக்கன்லாம்.
நல்ல மணமாக வருது.
எதுவுமே அரைச்சிலாம் போடாமல் போட்டது
நல்ல மணமாக இருக்கு. ஆனால்
சூப்பராக இருக்குமா? உப்பு காரம் எல்லாம் அருமையாக இருக்குது.
நல்லா கரெக்டாக இருக்குது உனக்கு.
ம்
நீங்கள் வரத்துக்குள்ளே செய்யணும்னு சர சர சரன்னு செஞ்சாங்க பாரு.
ஆமாம், எடுக்கிற ஐடியாவே இல்லை. சரி ரொம்ப நாள் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை செஞ்சேன்.
சூப்பராக இருக்குமா? ம் ம் சூடு.
நான் தான் தெரியல செய்யும் போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆல்ரெடி சாப்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல, பட் செஞ்ச வீடியோ இருக்கும்ல, பார்த்து நீங்களும் செஞ்சுக்கோங்க.
நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் செஞ்சு நம்ம வீட்டுக்காருக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ சஸ்பென்ஸாக செஞ்சு வச்சிங்கன்னா சந்தோஷப்படுவோம். ஆ, அம்மா எதிர்பார்க்காம சிக்கன் செஞ்சு வச்சுக்கிறாங்க. நம்ம என்னதான் வெஜ்ஜு பண்ணாலும் அந்த பெருமை நமக்கு கிடைக்காது. நான்வெஜ் செஞ்சு வைக்கும் போது தான் பரவாயில்லையே அம்மா இன்னைக்கு ஸ்பெஷலாக நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம் நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி chicken varuval செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
நன்றி.